செந்தில் பாலாஜி உடனே மருத்துவமனைக்கு போகிறதும், நான் போயிட்டு அப்படியே வந்து சோகமாக மூஞ்சி வச்சுக்கிறதும், உடனே இவர்கள்லாம் வந்து எங்கேயோ குவைத்திலேருந்து வந்தாராம், இவர் போய் வந்து பார்க்குறதும், நான் பார்த்துட்டு வந்து எல்லாமே வந்து இந்த விஜயால் தான் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சி மேலே வந்து செய்கிற தவறையும் செஞ்சுட்டு இன்னொருத்தர் மேலே பழி போடுறது இருக்குல்ல, இதெல்லாம் வந்து சாதாரணமாக மற்றவங்களுக்கெல்லாம் வரவே வராது. அதை விட கொடுமையாக தன் கட்சிக்காரங்களே வச்சு சூரொட்டி அடித்து இத்தனை பேர் சாவுக்கு காரணமான விஜயே அப்படின்னு சொல்லிட்டு சூரொட்டி அடித்து ஒட்டி தமிழ்நாடு ஏதோ
தமிழ்நாடு மாணவர் சங்கம் விஜயை கைது செய்.
மாணவர் சங்கம்னு சொல்லிட்டு விஜயை கைது செய், இத்தனை பேர் சாவுக்கு காரணமான விஜயை கைது செய், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொன்றும் பார்த்து மக்கள் வந்து ஐயோ எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு அரசியல்வாதிகடா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து யூடியூப்பில் பேசிக்கிட்டு இருக்காங்களே. என்ன அப்போ வந்து உண்மையிலே வந்து இந்த அவதூறுகளை பரப்புறது வந்து இதை ஒரு குற்றத்தை வந்து இவ்வளோ தூரம் வந்து செய்வதற்கு துணை போயிட்டு அதை மூடி மறைச்சு அப்படியே வந்து இன்னொருத்தவங்க மேலே வந்து பழியை சாட்டுறது இருக்கு இல்லையா, இது நாடகம் இல்லையா? அதைத்தான் அவர் கேட்டிருக்கிறாரு.